ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கம்பீரை பாராட்டுறதை முதல்ல நிறுத்துங்க. நீங்கள் வந்து உண்மையாக பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா rohit sharmaவை தான் நீங்கள் வந்து பாராட்டணும். 2 மாதத்தில் இவர் வந்து எல்லாத்தையும் வந்து டோட்டலாக அப்படியே அப்படியே வந்து மாற்றிடலை அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் காட்டமாக பார்த்தீங்கன்னா gavaskar வந்து பேசியிருக்காருங்க. அதற்கெல்லாம் காரணம் வந்து இந்த பங்களாதேஷ் தொடர் தாங்க. இப்போ இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையான டெஸ்ட் சீரீஸில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. முதல் டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா ஜெயிச்சது ஒன்றும் பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் வந்து கிடையாது. ஆனால் ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா ஜெயிச்சது இந்திய அணியினுடைய பவுலிங் வந்து செமையாக இருந்துச்சு, பேட்டிங்கில் அதிரடி காமிச்சாங்க. ஸோ அதுதான் வந்து வெற்றிக்கு வந்து காரணம். ஏன்னா டோட்டல் மேட்சே வந்து 2.5 நாள் தான் நடந்துச்சு. அதுலேயும் வந்து அந்த முதல் நாளில் கொஞ்சம் ஆடிட்டு அதுக்கப்புறம் நாலாவது நாளில் தான் வந்து ஆடினாங்க. அப்போ நாலாவது நாள் அஞ்சாவது நாள் அந்த 2 நாளில் மேட்ச் வந்து ட்ராவில் முடிகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சுச்சுவேஷனில் rohit sharma வந்து ஜெய்ஸ்வால் கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு தொடக்கத்தை வந்து கொடுத்தாரு. ஃபாஸ்டஸ்ட்டு 50 டெஸ்ட் cricket வரலாற்றிலே வந்து நம்ம இந்திய வீரர்கள் ரோஹித்தும் ஜெய்ஸ்வாலும் அடித்தது தான். கடைசி வீரர்கள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆடி அதனால் வந்து பங்களாதேஷ் தொடரை வந்து இந்தியா வந்து கைப்பற்றியிருக்காங்க. ஒருவேளை அந்த போட்டி ட்ராவில் முடிஞ்சுது அப்படின்னா இந்தியா வந்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போவதற்கான அந்த வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. அடுத்து நியூசிலாந்து கூட 3 போட்டி கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆட போகிறாங்க. அது வந்து இந்தியாவில் தான் நடக்க போகுது. ஹோம் கிரவுண்ட் அப்படிங்கிறதுனால இந்தியாவுக்கு அது வந்து கூடுதல் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அந்த 3லேயும் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து ஆஸ்திரேலியா தொடர், அது வந்து கொஞ்சம் டஃப்பான ஒரு தொடர். அப்போ அதில் வந்து ரிலாக்ஸ்டாக நம்ம பிளேயர்ஸ் வந்து ஆடலாம். இப்போ இந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து இந்தியா ஆடின விதம் வந்து எல்லாரையுமே வந்து கவனிக்க வச்சிருக்கு. உடனே நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து இங்கிலாந்து மாதிரி ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இங்கிலாந்து அணியை சேர்ந்த முன்னாள் வீரர் மற்றும் கேப்டனான மைக்கேல் வாகன் வந்து இங்கிலாந்து அப்படியே காப்பி பண்ணி இந்தியா வந்து பேஸ்பால் cricket ஆடுறாங்க, இந்தியா தான் இதை, இங்கிலாந்து தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சதுங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதற்கும் gavaskar வந்து பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. cricket டில் வந்து யூஸ்வலாக இல்லாமல் ஏதாச்சும் புதுசாக ஒரு டீம் பண்ணால் உடனே அதற்கு பேர் வச்சிடுறாங்க, கம்பீர் தான் காரணம், இல்லைனா இது பேஸ்பால் cricket, இங்கிலாந்து தான் காரணம், மெக்கலம் வந்த பிறகு தான் வந்து இங்கிலாந்து அதிரடி ஆடினாங்க, இங்கிலாந்தை பார்த்து தான் இந்தியா அதிரடி ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்தியா அதிரடியாக ஆட ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ தான் வந்து virat kohliக்கு பிறகு rohit sharma கேப்டனாக பொறுப்பேற்றுக்கிட்டாரோ அப்போலேருந்தே இந்தியா வந்து அதிரடிக்கு வந்து திரும்பிட்டாங்க. ரோஹித் வந்து ஒரு கேப்டன்சி தான் ரெக்கார்டு பண்ணணும் இதெல்லாம் எதை பற்றி யோசிக்காமல் டெஸ்ட்டோ T20யோ ஓடிஐயோ வராரு, அடிக்கிறாரு, போகிறாரு, இதை ஸ்டைலை தான் அவர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. யங் பிளேயர்ஸையும் இப்படி தான் அவர் வந்து ஆட வச்சிட்ருக்காரு. அப்போ வந்து ரோஹித் வந்ததுலேருந்தே இந்தியா வந்து அதிரடியாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்பீர் தான் வந்து இந்தியா வெற்றிக்கு காரணம், இந்தியா அதிரடியாக ஆனதுக்கு வந்து கம்பீர் தான் காரணம்னு சொல்கிறாங்க. கம்பீர் வந்து கோச்சாக வந்து 2 மாதம் தான் ஆகுது, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 2 மாதத்துக்கு முன்னாடி இந்தியா ஏதோ ஒரு மொக்க டீமாக இருந்து இப்போ வந்து இந்தியா வந்து டாப் 1க்கு வந்து வரலை. இந்தியா எப்போதுமே நல்லா ஆடுற டீம் தான், எப்போவுமே வந்து அதிரடியாக ஆடுறவங்க தான். காலம் மாறி போயிடுச்சு. அதனால் வந்து இந்த வெற்றிக்கெலாம் காரணம், இந்தியாவுடைய அதிரடிக்கு காரணம் வந்து இங்கிலாந்து தான். இங்கிலாந்தை பார்த்து காப்பி அடிக்கிறோங்கிறத சொல்கிறதே நிப்பாட்டுங்க. கம்பீர் தான் வந்து இந்த அதிரடிக்கு காரணம்னு சொல்கிறதையும் நிப்பாட்டுங்க. இந்த அதிரடிக்கெலாம் காரணம் வந்து rohit sharma ஒருத்தர் தான். ஆனால் அவர் வந்து அதை பெருசாக எடுத்துக்க மாட்டார், அவர் எதுவும் பேச மாட்டீங்க. அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாத விஷயங்களை தான் நீங்கள் வந்து அதிகமாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி gavaskar வந்து காட்டமாக பேசியிருக்காரு. நன்றி.